வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை, கூடாரவள்ளி நோன்பு, திருவோண விரதம். மார்கழி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான இந்த நாளில் காலை எழுந்ததும் இதை சொல்லி இதை நீங்கள் குடித்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னர் ஒரு சிறிய அறிவிப்புங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். தை பொங்கலன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, இதுதான் நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரிய குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறை, அதிகபட்சம் நூத்தி பதினோரு முறை சொல்லணும். காலையில நீங்க எழுந்ததும் வெறும் வயிற்றுல சொல்லணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்துல காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல சொல்லணும். சொல்லிட்டு ஒரு தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர்ல தண்ணீரும் அதுக்குள்ள ஒன்பது வெந்தயம், வெந்தயம்னு சொல்றோம் இல்லையா, அந்த வெந்தயத்தை ஒன்பது எண்ணி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தான் நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து நீங்க உங்க படுக்கையில அமர்ந்து சொல்லலாம். இல்லை நான் காலையிலே ஃப்ரெஷ் ஆகி குளிச்சுட்டீங்க, நான் பூஜை அறையில அமர்ந்து சொல்லலாமா அப்படின்னா தாராளமா பூஜை அறையில அமர்ந்து சொல்லலாம். இல்லைங்க நான் வந்து தியானம் பண்ணுவேன், மேல மொட்டை மாடியில அமர்ந்து நான் தியானம் செய்யறதுக்கு முன்னாடி செய்யலாமா அப்படின்னாலும் தாராளமா செய்யலாங்க. எங்க அமர்ந்தனாலும் செய்யலாம். சுத்தமான இடமா இருக்கணும், அவ்வளவுதான். தண்ணீர், தண்ணீருக்குள்ள வெந்தயம், ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற வார்த்தை வெறும் வயிற்றுல இந்த வார்த்தையை நீங்க சொல்லிட்டு பிரபஞ்சத்தை நோக்கி உங்களுடைய தேவைகள் என்னவோ, உங்களுக்கு என்ன எண்ணம் நிறைவேறணுமோ மனதார நினைத்துட்டு அதன் பிறகு அந்த தண்ணீரை முடிந்தால் வெந்தயத்தோட பருகிக்கோங்க. முடியல அப்படின்னா நீங்க வெந்தயத்தை விட்டு தண்ணீரை மட்டும் பருகிட்டு வெந்தயத்தை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். ஏன்னா அந்த வெந்தயத்தோட சக்தி இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்குள்ள அந்த தண்ணீரை பார்த்து சொல்றீங்க, அந்த நேரத்திலே பாத்தீங்கன்னா அந்த வெந்தயத்தோட சக்தியானது அந்த தண்ணீருக்குள்ள இறங்கிரும். அந்த தண்ணீரை நீங்க வெறும் வயிற்றுல குடிக்கும் போது உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் சக்தி, தீய எண்ணங்கள், தீய சக்திகளின் பாதிப்புகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வெளியேறும். நீங்கள் சொல்லும் அந்த மந்திரமானது உங்கள் பண ரீதியான பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சேனல்ல பண பிரச்சனை தீர்வதற்கான நிறைய வழிபாட்டு முறைகளை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து செய்யுங்க. நம்பிக்கையோடு முயற்சியோடு நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா வாராஹி தேவியின் அருளால மாற்றம் உண்டாகும். இப்பதான் முதன் முறையா நம்ம சேனலை பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராஹி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.